Hello D Sense friends, good evening. சரி, இன்னைக்கு லைவ் போடலன்னா எப்படின்னு ஒரு இன்னொரு லைவ்ல கேள்வி வந்தோடனே சரி பேசலாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஷோ ஞாபகம் வரல. ஷோ ஆரம்பிக்க போகுது, பட் நான் முதல்ல இருந்து உட்காந்து பார்க்கணுமா என்னன்னு. ஏன்னா என்ட்ரி இருக்கும். வாங்க, welcome welcome back Mahendran, Divya. நான் அப்படியே குயிக்காக வந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க, அதனால குயிக்காக போயிடுறேன். யாராவது எதனா தகவல் இருக்கான்னு பார்ப்போம் நம்ம. சத்யநாராயணன், ஜாக்லின் மாஸ் என்ட்ரி. ஆமாங்க. ஸோ அது கேள்விப்படும்போது சந்தோஷமா இருக்கு. நான் தம்ப்நெயில்ல வச்ச மாதிரி தங்கப்புள்ள வந்து கோல்டன் சூட்ல வந்திருக்கு. வாங்க மிலன், நீங்க ஏதாவது தகவல் சொல்வீங்கன்னே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ that நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வந்து தகவல் தெரியும். ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் Soundarya the show runner, okay finally. அதாவது இது எப்படின்னா, சௌந்தர்யா வந்து எலிஜிபிளா இல்லையான்றதை விட விஷால் வராம இருக்கணும். இப்ப கொடுத்துருக்கிற அஞ்சு பேர்ல தான் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. அஞ்சு பேர்ல வந்து யாரை புஷ் பண்றாங்க அப்படின்ற அந்த டவுட்லாம் நம்மளுக்கு தேர்ஸ்டேக்கு அப்புறம் நிறைய ஆரம்பிச்சிட்டதுனால அந்த பதட்டத்துல எப்பா நீங்க யாருக்கு வேணா கொடுங்க, ஆனா ச- விஷாலுக்கு கொடுக்காதீங்கன்ற ஸ்டேட்டுக்கு நம்மளை தள்ள தள்ள வச்சுட்டாங்க. அதனால வந்து பட் ஸ்டில் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க பண்ணலன்றதை தாண்டி அட்லீஸ்ட் வந்து விஷால் மாதிரி தப்பு பண்ணல. நான் சொல்லட்டுங்களா, அந்த அந்த விதத்துல நான் மனசு வந்து தாராளமா சௌந்தர்யா கொடுப்பேன். She is not a bad cunning அந்த மாதிரி கேர்ள் கிடையாது. ஸோ விஷால் மாதிரி எக்கச்சக்க தப்பு பண்ணுவேன், எது வேணா பண்ணுவேன், விஷ பாம்பா இருப்பேன், சைலண்டா வந்து எல்லாவனையும் இது பண்ணுவேன். ஆனா நான் வந்து ஐநா கூட்டத்தோட தலைவன் மாதிரி இருந்தான். எனிவேஸ், நம்ம இன்னைக்கு இதை பேச வேண்டாம், அப்படியே போயிடலாம். So Muthukumaran will be shared stage to Sound. ஆமா, முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். என்னடா இது, நம்ம ஒரு ஈக்குவல் காம்படிட்டரா அவர் நினைச்சது வந்து ஆஹ் ஜாக்லின், மஞ்சரி, தீபக் இவங்களோடலாம் ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணும்போது அவருக்கு ஒரு பெருமிதமும் ஒரு ஈக்குவாலிட்டியும் இருந்திருக்கும். பட் இது வந்து அவரு கண்டிப்பா பர்சனலா அவரால் இது பண்ணாது. பட் அவரு அதான் சொல்லிட்டாரு இல்லையா, உன்கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு, மக்களுக்கு பிடிக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்றதுக்காக நீ வந்து அதுக்கு இது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஸோ எடுத்துக்கலாம். ஆமா சார், என்ட்ரி எம்டிலாம் இல்லை கோவிந்தராஜன் சார், அமர்க்களமா இருக்கான். அதாவது இத்தனை ஃபினாலேல வந்து இப்போ நம்மளுக்கு ஆரி சீசன்ல இருந்தே தெரியும் ஆரி வின்னர் தான், ஆஹ் பாலாக்கு போய் ரன்னர் கொடுக்க போறாங்களா அப்படின்னு எதிர்ப்பு வந்தாலும் பாலாக்கு ரன்னர் கொடுத்தாங்க. ஏன்னா அவன் விளையாடினான் கேம், அது எஃபர்ட் போட்டா, அதுக்கப்புறம் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் ஹேண்டில் பண்ணா, ஸ்ட்ரகிள்ஸ் ஹேண்டில் பண்ணா. It's not easy fighting, he was fighting அந்த விதத்துல. பட் விஷால் வந்து அந்த மாதிரி இல்லை, எதுவும் பண்ணல, எந்த ஸ்ட்ரகிள். இந்த லாஸ்ட்ல இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்புறம் அவன் அந்த ஸ்ட்ரகிள்கே, அதுவும் அவரோட பர்சனல் ஸ்ட்ரகிள் அது. இது வந்து அவர் முத்துவோட எதுக்குன்னா போராடினாரா, டாஸ்க்ல எதுனா ஒரு தீபக்கோட போராடினாரா, இல்ல அருணோட போராடினாரா, இல்ல கேர்ள்ஸோட எதுக்குன்னா வேற எதுக்குன்னா ஜாக் ஒண்ணு தான் வந்து எதையாவது ஜாக் ஜாக் ஜாக்குன்னு.
எனிவேஸ் எம்டி இல்லை சார். இந்த ஃபினாலேவோட டிஆர்பியே வந்து ஜாக்கோட ஏவியில் என்ன இருக்கும், ஏழு நிமிஷம் ஏவி போயிருக்கு. ஜாக்கோட என்ட்ரி, அதுக்கப்புறம் ஜாக் என்ட்ரு ஆனோன்னு கண்டஸ்டன்ஸ்லாமும் எழுந்து நின்று கைத்தட்டி, ஸ்பான்சர்ஸ் அதெல்லாம் கேட்கும்போது கேட்க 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 சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, டூ செகண்ட்ஸ் ஆல் இப்படி எழுந்துட்டாலே ஜாக்குன்னு நம்ம வருத்தப்பட்ட நமக்கு எல்லாம் வந்து பெரிய மருந்து. நான் அன்னைக்கு சாட்டர்டே இதுல நேற்று இதுல சொன்ன போதே சொன்னேன், ஜாக் வந்து பயங்கரமா ஹீல் ஆயிருப்பா, because நம்மளுக்கு இருந்ததை விட டிப்ரெஷன் இருந்திருக்கும், ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு. ஆனா அவ தெளிவா சொல்லிட்டா அப்பயே, என்னால போயிட்டு பாதியில திரும்ப வர முடியாதுடா, அதனால முழுசாதான் போவான்னு தெரிஞ்சுதான் வந்து அவ போயிருக்கா. நம்ம அவ பாதியில விடமாட்டா, அவ கமிட் பண்ண வேர்டுக்கோ இல்ல கமிட் பண்ண தாட்டுக்கோ ஃபுல்லா நிப்பான்றதுக்கு அந்த பொம்மை டாஸ்க் ஒன்னே சாட்சி. ஸோ அப்படிப்பட்ட ஜாக் வந்து தனக்கு தானே கொடுத்த கமிட்மெண்ட் வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது, இல்லை ஓடணும் அப்படிங்கிறது, இல்லை இந்த டாஸ்க் எடுக்கணுங்கிறது. ஸோ வந்து அதை பண்ணாம இருக்கு இருந்திருக்கா. அதனால வின்னர் ரன்னர் கூட இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல், அது வந்து ஜாக் வந்து இப்போ வாங்கி ஹீல் ஆயிட்டு இப்போ வெற்றியா நல்லா ஒரு தைரியமா போல்டா என்ன சொ தெனாவட்டா தான் வரா. ஸோ ஜாக் இல்லாது இல்லை சார், அவர் ரன்னரா இல்லை இல்லை வின்னரா இல்லை, அவ்வளோதான். But she still in in fact வந்து நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது எல்லாரும் சொன்னது எங்களுக்கு முத்துக்குமரன் பிடிக்கும், ஆனால் எங்களுக்கு ஜாக் வேணும். ஸோ ஜாக்கை பிடிச்சவங்க நிறைய பேருன்னு வச்சுக்கோங்க, ஆஸ் அ வின்னரா வேணும்னு. பட் அதை தவிர்த்து மற்ற எல்லாருமே நிறைய சப்போர்ட், எப்படி ஜாக்குக்கு இவ்வளோ சப்போர்ட் ஆச்சு திடீர்னு, ஏன் அப்போ முதல்ல இருந்து ஓட்டுல லீடிங்ல இல்லை, இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்போது நீங்க ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும். எத்தனையோ பேர் இதுதான் இந்த கம்பேரிசன் தான் நான் சொல்றேன், எத்தனையோ பேர் எனக்கு முத்துக்குமரன் வரணும், ஆனா செகண்ட் ஜாக், ஏன்னா அவதான் ஈக்குவல். அப்புறம் சௌந்தர்யா வரணும், ஆனா செகண்ட் ஜாக், ஏன்னா ஜாக் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கா. அப்புறம் வந்து யாரு மஞ்சரி வரணும், தீபக் வரணும். ஸோ நிறைய ஓகே முத்துக்குமரன் சௌந்தர்யா அது மட்டும் பேசுவோம். இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டர்ஸுமே ஜாக் அடிச்சவங்களை விட்டுருங்க, ஜாக் ஹேட்டர்ஸ், இந்த நெகட்டிவ் கிரியேட் பண்ணவங்க, இன்டீசென்டா பேசுறவங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் நம்ம பேசுறவங்கள வச்சு வச்சு பார்த்தா நிறைய பேர் முத்துக்குமரன் சௌந்தர்யாவோட சப்போர்ட்டர்ஸ், மஞ்சரியோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே ஜாக் தான் இதுக்கு அப்படின்னு நினைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறதுனாலதான் ஜாக் வின்னர் ஆகணும்னு நினைச்சவங்கள ஜாக் ஃபேன்ஸை தவிர மற்ற ஃபேண்டமும் வந்து ஜாக்லினுக்கு வந்து ஆஹ் துடிச்சது, அது வந்து ஃபீல் பண்ணுது, இந்த பொண்ணு இவ்வளவு விளையாடுச்சே அப்படின்னு எடுத்து உழைச்சதெல்லாம் பார்க்கும்போது அதுதான் அவளுக்கு வந்து பயங்கர சப்போர்ட். இப்ப திடீர்னு எப்படியா ஜாக்குக்கு இவ்வளவு ஆதரவு? அப்ப முதல்ல நீங்க இன்னொன்னு பார்க்கணும், இந்த ஃபிஃப்டீன் நாமினேஷன்ஸ் ஃபோர்டீன் டைம்ஸ் மக்கள் சேவ் பண்ணாங்க. அந்த ஃபோர்டீன் டைம்ஸும் நீங்க டே ஒன்னு வந்து பார்த்துட்டு ஜாக் லாஸ்ட்ல இருந்தா, ஜாக் எலிமினேட் லிஸ்ட்ல இருக்கா, ஜாக் டேஞ்சர் ஜோன், அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்க ஒரு ஒரு வாரம் அன்அஃபிஷியல் கூட எடுத்து பாருங்க, அஃபிஷியல் கூட நம்ம வாங்கி பார்க்கலாம், எல்லாத்துலயும் அவ டாப் த்ரீல கண்டிப்பா இருப்பா. முத்து சௌந்தர்யா இருக்கும்போது அவ தேர்டா இருப்பா. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல இருந்து அவங்களுக்கு ஓட்ஸ் வந்து இருக்குது. ஆனா அவங்க இல்லாத போது ஜாக்லின் தான் டாப்ல இருப்பா. Okay fine. இதுல எங்கேயும் டேஞ்சர் ஜோன்ல அவ இறங்கல. மத்தவங்க மாதிரி விஷால், பவித்ரா, அருண், எல்லாருமே மஞ்சரி, ரயன், ரியா, ராணவ், ரியா எல்லாருமே கீழே டேஞ்சர் ஜோன்ல த்ரீ த்ரீ டைம்ஸ்ல, ஐ மீன் லீஸ்ட் த்ரீல நிறைய தடவை இருந்திருக்காங்க. ஸோ அப்படிதான் வெளில. ஸோ ஒரு ஒரு தடவை மக்கள் சேவ் பண்ணது வந்து ஜாக்கை வந்து லீஸ்ட் த்ரீல இருந்து சேவ் பண்ணது இல்லை, டாப் த்ரீல இருந்து தான் சேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஜாக்குக்கு. ஸோ ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தா நம்மளுக்கு தெரியுங்க. ஓ டூ கே சப்ஸ்கிரைபர்ஸா? சரிங்க sir, thank you, congratulations to Pavithra. இதுல எனக்கு தான் சார் புரியல மிலன், ரயன் வந்து ஒரு ஃபிஃப்த் வேண்டாம் ஃபோர்த்தாவது சேவ் பண்ணி ஒரு ஹானர் பண்ணிருக்கலாம். ஏன்னா டெஃபினெட்லி பவித்ரா விட அவன் நல்லா இது பண்ணது. இது கூட யோசிக்க மாட்டாங்களா அப்படின்றது எனக்கு புரியல உண்மையில. அவனுக்கு ஓட்டு இல்ல இருக்க இருந்திருக்காது, அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாலும் புரியல. சவுண்டர் ரன்னர் மேம் நல்ல வேலை விஷால், அவ்வளவுதான் பிரகதீஸ்வரன். இப்ப எல்லாரும் வந்து விஷால் வரலையே அப்பாடா. ஜெஃப்ரி சத்யா அண்ட் சாச்சனாக்கு ரோஸ்ட் இருக்கு, சூப்பர் மிலன். இது வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஜெஃப்ரி என்ன பிஹேவியர், நான் என்ன நினைச்சேன் ஃபினாலே அதுல வந்து அவர் ஏன் இதெல்லாம் உட்காந்து கேட்க போறாரு, இனிமேல் என்ன அவங்க உள்ள போய் விளையாடவா போறாங்க? ஆஹ் பிக் பாஸ் ஹவுஸே லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இதுல வந்து அவங்க பிஹேவியரை கேட்டு என்ன பண்ண போறாரு, அவருக்கும் இவங்களுக்கும் இனிமேல் என்ன சம்பந்தம், அந்த ஷோ இன்னைக்கு முடியுது, இந்த செலிப்ரேஷன் டைம். ஸோ கேட்க மாட்டாருன்னு நினைச்சேன், ஆனா கேட்டிருக்காரு. பட் அது நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா, இது என்னத்துக்கு கான்ட்ரவர்சிலாம் ஆக வாய்ப்பே இல்லை. கேட்கணுங்கிற நான் மக்களோட குரலா இருக்குது, அதனால கண்டிப்பா கேட்கணும், கேட்டிருக்காங்க. பட் அது நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். ஆஹ் அதான் ரத்திகா நான் சொல்றேன் இல்லைங்களா, நம்ம வந்து இதை இப்ப சவுண்ட் ஆர் விஷால்னு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் உங்களுக்கு சாய்ஸே லிமிடெட் சாய்ஸா கொடுத்துருக்கும் போது you have to make a decision. விட்டுருங்க. அது ராணவுக்கு செம கிளாப்ஸா, ஏன் என்னாச்சு, என்ன பண்ணாராம்? இப்ப தரம் போய் அமைதியா இருந்துட்டாரு அதனாலயா, இல்ல வந்து விஷாலுக்கு ஒரு பண்ணாரோ பண்ணலையோ ஒரு தகவல் எடுத்துட்டு போனாரு. அது எப்படி சார் விஷாலும் எங்கேயும் சொல்லலை? ஓகே விஷால் எங்கேயும் சொல்லலை, விஷாலோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய பேர் உள்ள இருந்தாங்க, அவங்களும் ஏதோ கிரியேட்டடுங்க விடுங்க. I heard V J S fought for Sound to be the runner. V J S fight for Sound இருக்கிறத விட விஜேஎஸ் நான் சொல்லட்டுங்களா, நான் அடிச்சு சொல்ல முடியும், விஜய் சேதுபதி சௌந்தர்யா தான் வரணும்னு ஃபைட் பண்ணிருக்க மாட்டார். விஷால் வரக்கூடாது, விஷாலுக்கு தகுதி இல்லைன்னு வேணா ஃபைட் பண்ணிருப்பாரு. நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி தான். ஏன்னா விஷால் எவ்வளவு தப்பு பண்ணாரு, இப்படி இவர் கேட்டதுக்கு அவன் எப்படியெல்லாம் நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகாத நிறைய விஷயம் இருக்கு, அதுல விஷால் என்ன பண்ணா, நீ குடு, நீ டேட்டா குடு, அப்படி வேணா சண்டை போட்டிருப்பாரு தவிர அவரோட ஓன் ஃபேவரட்டிசமா சௌந்தர்யாக்கு வந்து பேசிருக்க மாட்டாருன்றது என்னோட கருத்து. இந்த இனிஷியலி it was Vijay விஷால்லாம் ரத்திகா, நம்மளது எதுவுமே அஃபிஷியல் டிக்ளேர் ஆனது என்னவோ அதுதான். அதனால நீங்க அஃபிஷியலா விஷாலுக்கு எங்கெங்க ஓட்ஸ் இருந்தது, அது எப்படிங்க ஜாக்கோட இது வந்து இந்த ரெண்டு நாள்ல ஜாக்கோட சப்போர்ட்டர்ஸ் யாருமே விஷாலுக்கு போட்டே இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு நாள்ல விஷால் என்னத்தை கிழிச்சிட்டாரு, அவருக்கு ஓட்டு வந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் தெரியாத போது நம்ம விட்டுடலாம் விடுங்க.
ஃபண்டாஸ்டிக் மூமெண்ட் இல்லைங்க, இப்பயும் ஃபண்டாஸ்டிக் மூமெண்ட் இருக்கு கோவிந்தராஜன் சார். அதான் சொன்னேன், this is a fantastic moment. நம்மளே எதிர்பார்க்கல, இன்ஃபேக்ட் சேனலுமே எதிர்பார்த்திருக்காது. ஒரு ரெண்டு செகண்ட்ல ஒருத்தரோட வாழ்க்கையை இப்படி மாத்துமா அப்படின்னு நம்மலாம் என்ன நினைச்சோம், ஐயோ கேம் அவுட்டே போயிட்டாலே நினைச்சோம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன், அவர் ரன்னரா இருந்திருந்தா கூட யூஸ்வல், இது எல்லா சீசன்லயும் நடக்கிறது. வின்னர் ரன்னர், ரன்னருக்கு பத்து பைசா இல்லை, அதே மாதிரிதான் இந்த இதுவும். பட் இவ்வளோ புகழ், இவ்வளோ சப்போர்ட், இவ்வளோ வந்து ஆறுதல், இவ்வளோ தேறுதல் வந்திருக்காது. So still she is she is having fantastic moment and finale is having fantastic moment. First runner Soundarya Anu Nilo வாங்க, எல்லாருக்கும் வாங்க சொல்றதை விட்டு நான் குயிக்காக இது பண்ணிடுறேன். ஏன்னா ஆறு மணிக்கு ஷோன்றதை மறந்துட்டு நான் ஃபைவ் டுவெண்ட்டிக்கு வச்சிட்டேன். ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வச்சிருக்கலாம், நிறைய நேரம் உங்கள்கிட்ட பேசியிருக்கலாம். நாளைக்கு சம்டைம் வந்து பேசலாங்க. நம்ம ஜாக்கோட மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நாளைக்கு வந்து பேசலாம். I'm happy to see Jack. ஆமாம், தங்கப்புள்ள வந்து நல்ல கோல்டன் கலர் சூட் போட்டு வந்திருக்கா. அது அப்படியே தான் ட்ரெஸ் அப்படிதான் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரே. மேம் நான் ஃபினாலே பார்க்குறது ஜாக்காக மட்டும்தான். ஆமாங்க ஆமாம், முத்து ஃபேன் தான், பட் ஜாக் கரெக்ட். அதுதான் அது இது மாதிரி நிறைய பேர் ராமச்சந்திரன் நான் சொல்லி கேள்விப்பட்டேங்க. நிறைய பேர் இன்டீசெண்டாக பேசுகிறவங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சிருங்க, ஓகேங்களா? என்ன அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம டீசெண்டாக ஆனஸ்டாக இந்த கேமை ரசிக்கிறவங்களா பேசுகிறவங்களா நிறைய பேர் சொல்லிட்டாங்க. எதுக்கு ரோஸ்ட்? அதான் ஜெஃப்ரி சத்யாலாம் கேவலமாக சிரிச்சு ஒரே கேவலப்படுத்துனாங்களே உள்ளே போய், அதுக்கு தான், வேற என்ன. விஷால் வனிதா மாதிரி அழகுடா மேம். விஜய் டிவி விஷால் வனிதா மாதிரி. ஓகே விடுங்க விடுங்க, நம்ம பேச வேணாம். எனக்கு முத்து வின்னர் ஜாக் ரன்னர் ஆகணும்னு முதல்ல சொன்னேன், ஏன் அந்த பொண்ணு நிறைய அடி வாங்கி. ஆமா அதுதான் சொல்றேன், நிறைய ஃபுல் கேம். அதாங்க சிம்பிள்ங்க. டே ஒன்லேருந்து டே ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ வரலும் அவ அவ விளையாடி அவளே வந்து மக்கள் நான் எங்களுக்கு எவிக் பண்ண வேணான்னு உள்ள வச்சு, ஓகே இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஓட்டு கம்மியா இருக்கு விஷாலை விட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வச்சு தூக்கியிருப்பீங்க. அதுக்கு பதிலாக நானே என்ன எவிக் பண்ணிக்கிறேன்டா, நீங்க யாரா என்ன பண்றதுக்குன்னு தில்லா போயிருக்கா விடுங்க. Final update, winner Muthukumaran, runner சௌந்தர்யாங்க, அவ்வளோதான். Jack evic eviction time second. ஆமா அதுதான் சொல்ல வரேன். அது உன் அதுதான். பட் ஆம்ஷி நம்ம அதை தான் சொல்றோம்ல, நம்மளுமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளோ சப்போர்ட் வரும்னு. So it is a happy ending தான். இன்னவே ரெண்டு செகண்ட்ல ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ ஃபேம் எக்ஸ்ட்ரா ஆகுது பாருங்க. அதனால good evening, good evening Priya Murugan. எல்லாரும் குட் ஈவினிங் ஹாய் சொல்றேன். எல்லாருக்கும் பொதுவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா டைம் நான் யோசிக்கல, ஆறு மணி ஷோன்னு நான் ஏதோ கொஞ்சம் அப்படியே இருந்துட்டேன். ஹாய் சிவாக்கினி வாங்க, தீன் ப்ரோ, அன அனிதா துளசி வாங்க. She is the one get cup from Bigg Boss she's. ஆமாம் கரெக்டு. இதுதான் வந்து அவளும் ஒரு அந்த ட்ராஃபி வச்சிருக்கா. எல்லாத்துக்கும் மீறி ஒரு எல்லாமே பாருங்க, ஒரு யூனிக்கா நடக்குது அவளுக்கு.
வேற இன்ஃபேக்ட் முத்துக்கிட்ட கூட அந்த ட்ராஃபி இருக்க போறதில்ல. எது அந்த ஸ்டோன் ட்ராஃபி. யார்கிட்டயுமே அந்த ஸ்டோன் ட்ராஃபி இருக்க போறதில்ல. ஜாக் கிட்ட மட்டும் தான் இருக்கும். முத்துக்கிட்ட அந்த ஆக்சுவல் ட்ராஃபி இருக்கும். But in a way she is unique இல்ல. அவ்வளோதான் விடுங்க. கரெக்ட்டா சார். மக்கள் winner Jack correct. Bigg Boss கொண்டாட்டம்ல விஷால் நல்லவன். ஆமா ஆமா ஆமா. அவருக்கு மாலை மரியாதை பண்ணி இந்த குரூப் ஒண்ணு ஏதோ எதுக்கோ பண்றாருன்றாங்களே, அதெல்லாம் கொண்டு வந்து ஐயோ கொண்டாட்டம்லாம் பாப்பீங்களா ஃபியா? நான்லாம் வாய்ப்பே இல்லை. நான் லாஸ்ட் சீசனே கொண்டாட்டம் பார்க்கல. என்ன அலப்பறை இவங்களதெல்லாம்னு. டைட்டில் வின்னர் விட ஜாக் மக்களே சப்போர்ட் கிடைக்கும். ஆமா, முத்துவே உடனே சொல்லிட்டாரு, வின்னர் ரன்னரை விட நீ தான் பேசப்படுவ ஜாக்குன்னு அழுதுட்டே சொன்னாரு. அதே மாதிரி முத்து சொல்றாரு, மஞ்சரி ரெடி ஆகுறாங்க தான் அன்னைக்கு வெளியில போயிருவாங்கன்னு தெரியும். காலையில சும்மா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது சொல்றாரு, உம் வெளியில பார்த்து பேசுனேன்னா சொல்லு, இது மாதிரி வந்து ஒரு சக போட்டியாளர் நான் உன்னை தேடுறேன்னு அப்படின்னு ஜாக்கை தான் சொல்றாரு. இதெல்லாம் இதெல்லாம் தாங்க பெருமை. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அதெல்லாம் சொல்ல, ஒரு போட்டின்னு வந்துட்டா அதுல திறமை திறமை வந்து எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணும். அதுல நான் வந்து ஒரு ஈக்குவல் காம்படேட்டரோட போட்டி போடணும்னு தான் நினைப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் வரணும் போட்டியிலன்னு நினைக்கிறோம். அந்த விதத்துல எல்லாருமே ஜாக்கை த்ரெட்டா பார்த்திருக்காங்க, ஸ்ட்ராங்கா பார்த்திருக்காங்க, பயங்கர காம்படிஷனா பார்த்திருக்காங்க. ம் ஐயோ இவ்வளவு பண்றாளே இந்த இவ ஒரு பொண்ணு அப்படின்னு பொறாமையா பார்த்திருக்காங்க. ஸோ இது மாதிரி பல விதமா வந்து அவளை பார்த்திருக்காங்கன்றதுதான் அங்க ஸோ எல்லாருமே ஜாக்கு ஜாக்கை வந்து ஒரு த்ரெட். அதான் சொன்னேன், ஏதோ ஒரு விதத்துல ஜாக் ஜாக் ஜாக்னு எல்லாருமே இருந்திருக்காங்க. நீங்க மத்த எத்தனை பேரும் எடுத்துக்கோங்களேன், இருபத்தி மூணு கண்டஸ்டன்ட் எடுத்துக்கோங்க, எந்தெந்த விதத்துலயும் எல்லாருமே ஜாக் கிட்ட மோதி இருக்காங்க. யாராவது ஒருத்தர் மோதல ஜாக் கிட்டன்னு சொல்லுங்க நீங்க. முத்துவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், மஞ்சரிலாம் ஜாக் கிட்ட முதல்ல மோதி தான் அப்புறம் ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஸோ எல்லாருமே மோதி இருக்காங்க, அவங்க மோதாதவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே அவங்க டஃப் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே அவங்க டஃப்பா இருந்திருக்காங்க, டஃப் பிளேயரா இருந்திருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஆஹ் நாளைக்கு நாளைக்கு சம்டைம் நான் டைம் இருந்தா கொடுக்குறேங்க. ம் ரெண்டு பேரா அப்படி டிசைட் பண்ணி நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்க. Thank you John Joseph. Vijay is mostly did the good job. ஆமா ஆமா திவ்யா, நானுமே ஒத்துப்பேன் திவ்யா. நான் வந்து எஸ்ங்க, சி இதே பாயிண்ட் தான் நான் வந்து நிறைய கண்டஸ்டன்ஸ்க்குமே சொல்ல விரும்புறேன். ரெண்டு மூணு வாரம் ஸ்லிப் ஆனாங்க, அது ஒரு விஷயம் ஜாக் பண்ணவே இல்லை. நான் வந்து லாஸ்ட் சீசன்ல கூட அர்ச்சனா நிறைய தடவை எனக்கு பீரியட்ஸ் இருக்குன்னு ஒரு மூணு நாலு நாள் சினுங்குவாங்க. வேலை பண்ணாம வந்த புதுசுல ஒரு ரெண்டு மூணு வாரம் எடுத்துப்பாங்க. வேலை பண்றதா இருக்கட்டும், கேம் ஆடுறதா இருக்கட்டும், எந்த வாரமே தீபக் மூணு நாலு வாரம் ஸ்லிப் ஆனாரு, முத்து மூணு நாலு வாரம் ஸ்லிப் ஆனாரு. ஸோ சௌந்தர்யா முதல் நாலு வாரம் ஆரம்பிக்கல, அருண் முதல் நாலு வாரம் ஆரம்பிக்கல. இது மாதிரி எல்லாருமே ஒரு லீவ் பீரியட் மாதிரி இருந்தாங்க சம்டைம் பிகினிங்லயோ நடுவுலயோ. ஆனா ஜாக்லின் எங்கேயுமே நீங்க ஜாக்லின் இல்லாம ஒரு வாரத்தை பார்க்கவே முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை.
ஸோ அது அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து திணறினாலும் being a first season definitely did a very decent job. அவரு அவரு முதல்ல ஒரு நடுவில் ஒரு மூணு வாரம் திணறும் போது எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஐயோ என்னடா இது இவ்வளோ நெகட்டிவிட்டி சம்பாதிக்கிறாரு இந்த மனுஷன், தேவையில்லையே அப்படின்னு. பட் ஸ்டில் அதை ரீகூப் பண்ற மாதிரி பவுன்ஸ் ஆனாரு பாருங்க, செம்ம. ஸோ இன்னைக்கு வரல எனக்கு வந்து ஏமாற்றமா இல்லை. சி எபிசோட் போரிங்கா இருந்திருக்கும், அதுல இந்த கண்டென்ட் இல்லாம இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து மேக்கர்ஸோட பிரச்சனை ஆர் அவங்களோட ஸ்கிரிப்ட், அவங்களோட அஜெண்டா. ஸோ அதுக்கு அவர் வந்து அதுக்கு அவர் மேல வந்து போட்டு பண்ண முடியாது. ஸோ அதை விட்டுடுங்க. But definitely Vijay Sethupathi did a good job தான். I will definitely say that he did well. As a host is trying to make, ஆமா ஆமா அதை தான் சொல்ல வரேன். எல்லாமே கவர் பண்ண முடியாம இருக்கலாம், அதெல்லாம் இருக்கு, குறைகள் இருக்கு. ஆனா அதுல நிறைய மேக்கர்ஸோட குறை தான் அவரால் வந்து மீட் பண்ண முடியலையே தவிர மற்றபடி he did a very good job. Jack with heavy body weight, no practice, long distance. அதுதாங்க. அப்ப ரன்னிங் ரேஸ் கத்துன்னு வரணும். ம் நம்ம வந்து சிம்பிளா சொல்லலாமே, சௌந்தர்யா ஒல்லியா இருக்காங்க, அவங்க ஓடி போயிட்டு வந்திருக்கலாம், இவங்க ஓடி போய், அது உடம்பு வச்சு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து அந்த நேரம் ப்ரெஷர் நிறைய இருக்கு. அப்படியே எங்க தலைவனை பத்தி பேசுங்க அக்கா லாஸ்டா. ஐயோ வேணாங்க, உங்க தலைவனை பத்தி பேசி நான் எதுக்கு அடி வாங்குறதுக்கா, வேண்டாம் வேண்டாம். ஜாக் சொன்னது தான் எனக்கு இந்த கப் இல்லைன்னா அது முத்துக்குமரன். நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க முத்துக்குமரனுக்கு. அது முதல்ல இருந்து ஜாக் சொல்லுவா, நீ நானு ஸ்டே ஸ்டேஜ் ஷேர் பண்ணோம், கனவு கண்டேன், நீ நானு நீ நானுன்னுவா. முத்து ஃபர்ஸ்ட் ஓடும்போது கூட எனக்கு எனக்கு திருப்பி ஜாக் பத்தி தாங்க பேச வருது ராமச்சந்திரன். ஏன்னா லாஸ்ட் டூ வீக்ஸ் நிஜமாவே நான் வந்து அந்த பொண்ணோட அந்த கெஸ்ட் ரீஎன்ட்ரி போதெல்லாம் அந்த பொண்ணோட அந்த ரிசைலியன்ஸ் சொல்லுவோம், அது வந்து ரொம்ப பார்த்தேன் நான். ஆச்சரியமா இருந்தது. எல்லாம் வந்து அடிக்க தான் போறாங்க, ஆனாலும் அவங்கள ஹர்ட் பண்ணாம பதில் கொடுத்து ஸ்ட்ராங்கா நின்று அடி வாங்கி, அப்போ வந்து முத்துக்குமரா முத்து ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் என்னன்னே எடு தெரியாம எடுத்ததெல்லாம் செம்ம தில்லு. அந்த கேஷ் பாக்ஸ் டாஸ்க் சொல்றேன். ஏய் நல்லா இருக்கேன் இந்த டாஸ்க்குன்னு நம்மெல்லாம் புகழ்ந்தது கடைசியில ஜாக்குக்கு அது ஆப்பாச்சு. பட் ஆப்பு டேர்ன் இன்டு நல்ல ஒரு பெரிய கிராண்ட் கிராண்டியூர் சொல்லுவோம்ல, கிராண்டியூரா மாறி போச்சு ஜாக்லினுக்கு. பட் அப்போ முத்து கிளம்பும்போது முத்து நீ வந்துருவ நீனு நீனு அப்படின்னு பாரு, அதெல்லாம் பயங்கர என்கரேஜ்மெண்ட். ஓகேங்க, நம்ம அப்படியே வந்து முடிச்சுக்கலாமா? எல்லாம் ரெடியா ஃபினாலே பார்க்க? எவ்வளோ சில பேரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது நான் கண்ணை முடிப்பேன், ம் இதை வேற பார்க்கணுமான்னு. விச விமர்சனம் பண்ண சொன்னால் விதண்டாவாதம் பண்ணுகிறார்கள் பலர். ஓ ஓகே, நம்மள தான் ஏதோ சொல்றாரோ தீன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு படித்தேன். ஓகேங்க, thank you thank you Deen bro. இந்த ரவீந்திர எல்லாம் நெக்ஸ்ட் சீசன் ரிவ்யூ ரிவ்யூ இல்லை, அவர் ஸ்பேஸ்ல வந்து பேசுறதுக்கு அன்னைக்கு எப்படி முகத்தை கொண்டு வந்தாருன்னு தெரியல பிரகதீஸ்வரன். சரி, நான்லாம் நிஜமாவே சொல்றேன், நான் எனக்கு ஒரு இன்டர்வியூலாம் எனக்கு வந்து செட் பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ம், நிஜமா தெறிக்க விடுவேன். நீங்க எடிட்னா பண்ணிக்கோங்க, என்னன்னா பண்ணிக்கோங்க, இல்ல போட்டுக்கோங்க உங்க டிஆர்பிக்காக. நல்லா கிளீனா கேள்வி கேட்பேன். நீங்க முதல்ல வந்து வார்த்தைங்க இந்த ஃபில்லர்ஸ் இல்லாம பேசுறதா மாதிரி இருந்தா இன்டர்வியூக்கு வாங்க. நான் சொல்லுவேன் கண்டிஷன்ஸ், இன்டர்வியூ கண்டிஷன்ஸ். அவர் பெரிய ஆளா இருந்துட்டு போகட்டும், எனக்கு என்ன வந்தது? சும்மா ஃபில்லர்ஸா வந்து அங்க போய் இங்க சுத்தி இங்க இது நீங்க இப்படி பாத்தீங்கன்னா அது வந்து அப்படி போயிருக்கும் பட்சத்துல இது வந்து இப்படி அப்படின்றதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. கரெக்டா ஆன்சர் டு the point பண்ணீங்கன்னா super. Slip shot from Vijay to Jeffrey and Sathya for Jack issue ma'am. Jack இஷ்யூவா? ஓ ஆமா ஆமா, எலிமினேஷன் போதா? Okay okay. அப்புறம் இன்னொன்னு கவனிச்சிங்களா? இப்போ இது எல்லா மிட்வீக் எவிக்ஷனுக்கும் தான் நடந்திருக்கும். நான் எனக்கு கொஞ்சம் பேக் ட்ராக் வேற யாராவது சொல்லுங்களேன். இது நான் ஒரு கொஸ்டின் கேட்டுறேன் இருங்க. ஐயோ இந்த கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கணுமே. ஏன்னா இப்போ கமெண்ட்ல கீழே போட்டீங்கன்னா ரவீந்தர் வைத்தச்சல் ரயான் கேக்ஸ் சவுண்டுக்கு கொடுத்தான் இப்போ ஃபீல் பண்ணுவான். ஆமா ஆமா, நீங்க ஜாக் சப்போர்ட்டர்ஸா? சரி, ஜாக் சப்போர்ட்டர்னா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? விஜய் டிவி பேசாம அந்த ரன்னிங்ல விஷால் போட்- இல்ல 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 இல்ல, அது ஏங்க அது முத்து சௌந்தர்யா ஜாக்குக்கு வச்ச பிளாட்டுங்க அது. விஷால் இது வரணும்னு அவங்க நினைச்சிட்டாங்க. விஷாலுக்கு கடைசி நேரம் எதனா ஓட்டு வரும், எப்படியாவது லிஃப்ட் பண்ணிடலாம் ரன்னருக்குன்னு. வரல. இப்ப அஞ்சு லட்சம் அவனுக்கு தண்டத்துக்கு. நீங்க நினைக்கிறீங்களா அஞ்சு லட்சம் அவருக்கு போகும்னு? நாம தான் போடுவாங்க விஜய் டிவில. ஹாய் லதா சிஸ் வாங்க. யாரு ரன்னர் அப்? சௌந்தர்யா தான், பாலகிருஷ்ணன் சௌந்தர்யா தான். வின்னர் மணி எல்லாம் எல்லாருக்கும் போயிருச்சு எக்ஸப்ட் சவுண்டு. ஆமா, அது நாற்பத்தோரு லட்சம். அவர் ஐம்பதாயிரம் ஜெயிச்சதையும் சேர்த்து நாற்பத்தோரு லட்சம் வாங்குவாரு நம்ம முத்துக்குமரன். என்னடா சீசன் நம்ம நினைச்ச மாதிரி போலனாலும் என்ன இன்னையோட முடிய போகுது. ஆமா ஆமா, ஏதோ பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம், நிறைய விஷயம் என்ஜாய் ஆச்சு. ஆஹ் பார்க்கலாம். அவார்ட் செலக்டட் கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் கொடுத்தா பிரியாணி கேங் கப் புரியும். ஆ அந்த அவார்ட்ஸ் ஏதோ கொடுப்பாங்க, அது கண்டிப்பா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். செகண்ட் தேர்ட் யாரு? செகண்ட் வந்து சௌந்தர்யா, தேர்ட் வந்து விஷாலுங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, ரயன் அட்லீஸ்ட் வந்து பவித்ரா எவிக் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் நிறைய வருத்தம் இருக்கு. பார்க்கலாம். ரயன் கண்டிப்பா வின்னர் மெட்டீரியலுங்க. விடுங்க, அவனுமே வந்து நிறைய ப்ரூவ் பண்ணிட்டான். ஓகே, ஒரு மேக்கர்ஸ் வந்து பாராட்டலன்னா என்ன, மக்கள் பாராட்டுறாங்க இல்லைங்களா? அவனுமே அதை சம்பாதிச்சிட்டான். That's okay. அவனும் earn this, that's not easy. ஒரு பிரைவேட் சேனல் கொடுக்கலன்னா என்னங்க? ஓகே, என்னோட கேள்வி என்னன்னா, ஐயோ கேள்வி மறந்துட்டேனே. ஆ அந்த மிட்வீக் எவிக்ஷன்ல இப்ப இத்தனை சீசன்லயும் மிட்வீக் எவிக்ஷன் நடந்திருக்கு இல்லைங்களா? அவங்களது வந்து ஏவி வந்து ஸ்டேஜ்ல தான் போட்டிருப்பாங்க, மற்ற கண்டஸ்டன்ஸ் எதிர்க்க இல்லையா? அது மாதிரி தான் ஜாக்குதுமா இல்ல வந்து இது இப்ப நான் அது ஒரு ஸ்பெஷல் நினைச்சேன். ஏன்னா மத்தவங்க இப்ப பாத்தீங்கன்னா வெளியில வந்தவங்களோட ஏவி வந்து ஆஹ் நம்மளுக்கு ஸ்டேஜ்ல போடுவாங்க. கண்டஸ்டன்ஸ் உள்ள இருக்கிற வீட்டுக்குள்ள ஹவுஸ்ல ஒன்னும் விளையாடிட்டு இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பார்க்க முடியாது இவங்களோட ஏவியை. கேம் முடிஞ்சு வெளில வந்து தான் பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த அஞ்சு ஃபைனலிஸ்ட்க்கு ஒரு ஏவி போட்டாங்கல்ல ரூம்ல, அதுவுமே சீக்ரெட்டா அது அஞ்சு ஃபைனலிஸ்ட் மட்டும்தான் தெரியும்.
ஆக்டிவிட்டி ரூம்ல போட்டது. அதுக்கப்புறம் வெளியில இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எபிசோட்ல பார்த்துருப்பாங்க. பட் இந்த இந்த ஜாக்கோட ஏவி மட்டும் தான் இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வெளியில உட்காந்துருப்பாங்க. மேபி அந்த அஞ்சு பேர் பார்க்க மாட்டாங்க, வந்த உடனே இப்போ வெளியே வீட்டுக்குள்ள போய் பார்ப்பாங்க. பட் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்கறது இதுதான். பட் எல்லா மிட்வீக் எவிக்ஷனுமே அந்த மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருக்கிற வரலும். ஓகே, நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு டிவி முன்னாடி ஒரு செட்டப் பண்ணி அப்படியே உட்கா ஆனால் அவ்வளோ நேரம் உட்கார முடியாது. இது சிக்ஸ்ன்னா அப்படி இப்படின்னு ப பதினோரு மணி டெஃபினட்டாக ஆகிடும். பதினொன்று பன்னெண்டு கூட ஆச்சு ஆரி சீசன்லலாம். லாஸ்ட் சீசன் கூட பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ நேரம் போகும். ஏன்னா ஜாக் என்ட்ரி எப்போன்னதுக்கப்புறம் நீங்கள் வேணால் பாருங்களேன், யாராவது நோட் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். நான் ஜாக் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் டிஆர்பி எப்படி குறையுதுன்னு பாருங்கள். அப்புறம் அந்த வின்னர் ரன்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது நிறைய ஆகிடும். ஜாக் என்ட்ரி முடிச்சு ஜாக்கை போய் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நடுவில் உட்கார வச்சிருவாங்க இல்லைங்களா, அப்போல்லாம் டிஆர்பி எகிரும். விஜய் ஜாக் கிட்ட பேசிட்டு ஸ்டேஜ்ல வர வச்சு ஏவி போடுவாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பார்ப்பாங்க. இது சொன்னேன். ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். ஸோ அது வந்து ஜாக் மட்டும் நடக்கல, நானுமே அப்புறம் தான் யோசிச்சேன், இல்லையே எல்லா மிட்வீக் எவிக்ஷனுக்குமே இதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சேன். கரெக்ட். லாஸ்ட் இயர் விஜய் வர்மாக்கு ஏவிலாம் இல்லை, மிட்வீக் தான் அது. ஆமா, சீசன் சிக்ஸ்ல யாரு? சீசன் சிக்ஸ்ல மிட்வீக் வந்து யாரு? அசீம் சீசன்ல மிட்வீக் வந்து மைனாங்க. மைனா மைனா அந்த இது மாதிரி ஒரு லிஃப்ட் வச்சு தூக்குனாங்களே, ஆறு நம்பர் போட்டு பிடிச்சிட்டு. இப்போ கூட ரீசெண்டாக அந்த ஃபீடு வந்தது, அதனால ஞாபகம். மிட்வீக் எவிக்ஷன் சிக்ஸ்ல வந்து மைனா. ஓகே, கிராண்ட் ஃபினாலேல இதுதான் ஃபர்ஸ்ட் ஜாக் ஏவி தான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம், yes ma'am, you correct for Myna A V just three second ma'am. ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். மற்ற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே மூணு செகண்ட் ஏவி தான், ஜாக்குக்கு தான் அது. ஓகே, ஸோ இந்த ஜாக் செல்லம் வெயிட்டிங் ஃபார் ஏவியோட நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுங்க கிராண்ட் ஃபினாலேவை. நம்ம வந்து நாளைக்கு சம்டைம் ஜாக்கோட ஏவி எப்படி இருந்தது, நம்ம எப்படி என்ஜாய் பண்ணோம், என்ட்ரி எப்படி இருந்தது, விஜய் சேதுபதி என்ன சொன்னாரு, மற்ற கண்டஸ்டன்ஸ் ஏதாவது சொன்னாங்களா, ஜாக் என்ன சொன்னா, ஸோ ஜாக்குக்கு ஆடியன்ஸ்லாம் சப்போர்ட் எப்படி இருந்தது, அங்கே கைத்தட்டலை, ஸ்பான்சர்ஸ் பயங்கரமாக தட்டினாங்கன்னெலாம் போயிட்டு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தெரி மூமெண்ட் என்ன அப்படின்னு, ஜாக் அண்ட் தெரி மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பேசலாம். நீங்களாம் நல்லா பார்த்துட்டு வாங்க. நான் பார்க்காத சிலதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். So Vijay T V money box pitch Muthu and Jack போட்டாங்க மேம். அவங்க விஷால் வின்னர் ஆக்காது. அதே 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 தான் அதே தான் அதே தாங்க. Okay ma'am, enjoy the day with <laughs> Anitha. Thank you Anitha. Sashanth Guna வாங்க அக்கா, சவுண்ட் பவி விஷால் not deserve. அதெல்லாம் விடுங்க, நம்ம not deserve இப்போ பேசவே முடியாது, வந்துச்சே, ஷார்ட் லிஸ்ட் பண்ணியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுருங்க விட்டுருங்க. Cool Milan, I will end with your message because you help us a lot, you share lot of information with us, you made us travel this far in this channel. So thank you. உங்களோட தகவலோட நான் இந்த இந்த லைவ் ஸ்ட்ரீமை முடிச்சுக்கிறேன், so that we all can watch grand finale. So நம்ம மிலன் என்ன சொல்கிறாருன்னா, title winner Muthu forty nine percent vote, runner Soundarya twenty three percent. So less than half of winner.
Okay Milan, good voting rate தான் ஃபார்ட்டி நைன் முத்துக்கு. ஏன்னா ஆரிக்கெலாம் சிக்ஸ்டி, இவருக்கு சிக்ஸ்டி செவன் வந்ததுன்னு கேள்விப்பட்டோம். யார்? அசீம்க்கு. பட் அதுக்கு மேலே யாருக்கெல்லாம் வந்துருக்கும் கம்மி தான். ஆக்சுவலாக வின்னருக்கு வந்த பர்சன்டேஜ் கம்மி தான். பட் இந்த தடவை நிறைய கூஃபிங் அப்லாம் நடந்திருக்கு இல்லையா? அதனால நம்மளுக்கு வந்து அதனாலயுமே குறைஞ்சு போயிருக்கும். ஓகே, நம்ம எப்படியே முடிச்சுக்கலாம். நாளை மறுபடியும் ஜாக் அண்ட் தெரி மூமெண்ட்ஸ் அந்த ஷேரிங்கோட நம்ம வந்து பேசலாம். மற்றது எதனா இருந்தால் அதிலே கன் கண்டக்ட் பண்ணிக்கலாம். Okay, love you Lakshmika. Not seen any live ஒரு எபிசோட். ஆமாம் ஆமாம், அப்படிதான் நானும் கொஞ்சம் எபிசோட் கொஞ்சமாக பார்த்தேன். ரயனோட கரெக்டாக லைவ் போகும்போது ரயன்து தான் அப்படின்னும் போது போனேன் எல்லாருமே. பட் ஓகே, ரெண்டு நாள் தான். So Jack didn't, in fact Jack அந்த கேம்குள்ளே இருந்திருந்தா கூட இவ்வளோ இது கிடச்சிருக்காது. Because obviously இவங்க இந்த சேனல் பாலிடிக்ஸில் ஜாக்கை போட்டு தள்ளியிருப்பாங்க, விஷாலை கொண்டு வரணும் தேர்ட் பிளேஸில், இல்லை மிட் வீக் எவிக்ஷனில் தூக்குறதுன்னு. அதை விட இது வந்து self eviction, that too with two seconds by herself, gain lot of people's love and support is a big trophy for her. So நம்ம பெருமையாகவே வந்து கெட்டது, அதாவது சேனல் தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, கெட்டதில் மகா நல்லது இது வந்து she has earned lot. So இதோட முடிச்சுப்போம். ம் ஓகே ஃபைன். இப்படியே நம்ம வந்து கிளம்பிக்கலாம். நாளைக்கு சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you Milan, thank you all. நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா எல்லாரும் வந்து இப்போ போயிட்டு ஆரம்பிப்போம் இல்லைங்களா பார்க்கறதுக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி ஸ்நாக்ஸு, தண்ணி அதெல்லாம் வச்சு ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுவேன் நான். வேணான்னும் போது மியூட் போட்டுப்பேன். சில கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்க வேண்டாம், அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் என்னத்தை பார்க்கறது அப்படின்னு. ஆனால் லாஸ்ட் டைம் கூட நான் இவ்வளோ லாங் உட்காரல. ஆனால் இப்போ வந்து ஜாக் எனி டைம் என்டர் ஆவான்றதுனால எப்படியும் தெரியும் நம்மளுக்கு மற்ற எவிக்ஷன்லாம் இருக்கும்னு. அதனால நம்ம எப்படியே போய்க்கலாம். எல்லாருக்கும் பை பை பை.